Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு எடுத்துக்காட்டு 6.10 பார்க்கலாம். Sin A divided by 1 கூட்டல் cos A கூட்டல் sin A divided by 1 minus cos A is equal to 2 into cosecant A என்பதை நிரூபிக்கவும். இதுவும் போன சம் மாதிரி தான், சரிங்களா? இடது பக்கத்தை சுருக்கி வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய மதிப்பை கொண்டு வர போகிறோம். அப்போ எப்போ மாதிரி LHS அப்படின்னு எழுதி இடது பக்கத்தில் இருக்கிறத அப்படி எழுதிக்கலாம். எழுதிக்கலாமா? Sin A divided by 1 கூட்டல் cos A. Next இந்த கூட்டல், இனி sin A divided by 1 minus cos A, சரிங்களா? அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ பாருங்க, டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டுமே வேற வேற, இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸ். அப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்கலாமா? ஓகே, பெருக்கலாம். Sin A into 1 minus cos A ரெண்டுமே வேற வேற, அப்போ அப்படியே எழுதிருங்க. Sin A into 1 minus cos A. Okay, next இந்த கூட்டல், இனி இதையும் இதையும் பெருக்கணும், இதுவும் வேற வேற தான், அப்போ அப்படியே எழுதிக்கலாம். Sin A into 1 கூட்டல் cos A. Okay, divided by, டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடியதும் வேற வேற, அப்போ இதையும் பெருக்கணும், பெருக்கணும் அதே தான் கிடைக்கும். அப்போ எழுதிக்கலாமா? 1 கூட்டல் cos A, அப்புறம் இதை எழுதிக்கோங்க 1 மைனஸ் cos A. Okay, இனி பாருங்க, இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம், ஏன்னா இடையில பிளஸ் இருக்கு. அப்போ இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம். இப்போ பாருங்க, இந்த ரெண்டுலேயுமே sin A இருக்கு, பாத்தீங்களா? அப்போ sin A பொதுவாக வெளியே எடுத்துடலாமா? Sin A into, இப்போ இதுல இருந்து sin A வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? 1 மைனஸ் cos A. இனிமே கூட்டல், இப்போ இது கூட்டல் சிம்பல்னால இனிமே பிராக்கெட் போட்டு எழுதணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? அப்ப இங்க இருந்து sin A வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? 1 கூட்டல் cos A. Bracket போடணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே எழுதிருங்க 1 கூட்டல் cos A. Okay, next divided by, இனிமே கீழே இருக்கிறத பாருங்க எப்படி இருக்கு? A கூட்டல் B into A minus B, அதாவது ரெண்டுமே சேம், ஆனா இங்க பிளஸ் இங்க மைனஸ். அப்ப இப்படி இருந்தா அதை எப்படி மாத்தலாம்? A square minus B ஸ்கொயர்னு மாத்தலாம். அதுக்கு ஏயோட மதிப்பு பியோட மதிப்பு தேவை. இப்போ பாருங்க, ஏ கூட பிளேஸ்ல அங்க என்னது இருக்கு? 1. ஏயோட மதிப்பு 1, சரிங்களா? அப்ப ஏ ஸ்கொயர்னா 1 ஸ்கொயர். இப்போ 1 ஸ்கொயரோட மதிப்பு என்னது? 1 தான். அப்ப டைரக்டா 1ன்னு எழுதிருங்க. இனிமே மைனஸ், இனி பியோட மதிப்பு தேவை. இப்போ பாருங்க, பி கூட பிளேஸ்ல அங்க என்னது இருக்கு? Cos A. இங்க ஸ்கொயர் இருக்கனால cos square ஏன்னு எழுதிக்கணும். ஓகே, இனிமே இங்க பாருங்க, minus cos A plus cos A ரெண்டுமே சேம் தான், ஆனா வேற வேற குறியீடு, அப்போ கேன்சல் ஆயிரும். ஓகே, நெக்ஸ்ட் இந்த sin A, அதுக்கு முன்னாடி 1, இங்க பிளஸ் 1, இங்கே பிளஸ் 1, அப்ப ரெண்டையும் கூட்டுங்க. ஒன்னே ஒன்னே கூட்டினா 2, அப்ப 2 sin A, சரிங்களா? Next divided by 1 minus cos square ஏயை எப்படி மாத்தலாம்னா sin square ஏன்னு மாத்திக்கலாம், சரிங்களா? இந்த ஃபார்முலா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். 1 மைனஸ் cos square ஏயை sin square ஏன்னு மாத்திக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப்ல இப்போ பாருங்க, sin A ஒரு வாட்டி இருக்கு, இங்க sin A ரெண்டு வாட்டி இருக்கு, அடுக்குல 2. அப்போ ஒரு sin ஏயை கேன்சல் பண்ணலாமா? அப்போ இங்க இருக்கக்கூடிய ஒரு sin ஏயை கேன்சல் பண்ணிருங்க.
இங்கே ஒரு சைன் ஏயை கேன்சல் பண்ணணும். சரிங்களா? அப்போ ரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சா பாக்கி 1 இருக்கும். அப்போ மேலே பாக்கி 2 மட்டும் இருக்குது, கீழே ஒரே ஒரு சைன் ஏ மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? இந்த அடுக்கில் 1ன்னா அது எழுதணும்னு அவசியமே கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட்டு இதை தனியாக எழுதிக்கலாம். 2 இன்டூ இதை எப்படி எழுதிக்கலாம்னா 1 டிவைடட் பை சைன் ஏன்னு எழுதிக்கலாம். ஏன்னா ஒன்றுக்கு கூட ரெண்டை பெருக்கினாலும் என்னது 2 தான். அப்போ நம்ம இதை தனியாகவும் எழுதிக்கலாம். அப்போ தான் ஃபார்முலா அப்ளை பண்ண முடியும். Okay, next is equal to 2 1 divided by sine ஏயை எப்படி மாற்றலாம்னா கொசிக்கன் ஏன்னு மாற்றிக்கலாம். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 டிவைடட் பை சைன் ஏயை கொசிக்கன் ஏன்னு மாற்றிக்கலாம். இதுதான் நம்மளோட ஆர்ஹெச்எஸ். கரெக்டாக கொண்டு வந்துட்டோம். 2 கொசிக்கன் ஏ பார்த்தீங்களா? அப்போ is equal to ஆர்ஹெச்எஸ்ன்னு எழுதிக்கலாம். ஃபைனலாக therefore LHS is equal to RHS என்பது நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிக்கணும். இது கண்டிப்பாக நீங்கள் எழுதி தான் ஆகணும். சரிங்களா? ஓகே, இவ்வளோ தான் அந்த சம்.